Divorce ஆனா சப்போர்ட் கிடைக்கும்னு நினைச்சேன், ஆனா அந்த சப்போர்ட் எனக்கு கிடைக்கல.
எனக்கு divorce வேணும்னு என்னை ஃப்ரெஷர் பண்ணதே எங்கள் ஃபேமிலி தான்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அவன் வந்து அவனுக்கு விவரமும் தெரியல, வேலைக்கும் போகல, நாங்கள் பார்த்துக்குறோம் உன்னை.
சொந்தக்காரங்களாம் சொல்லுவாங்க, ஆனா செய்ய மாட்டாங்க.
ஒரு சைடு எனக்கு அவரோட இருக்கணும்னு ஆசை இருந்தது.
உனக்கும் எனக்கும் இன்னில இருந்து எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு கோர்ட்டே சொல்லி.
உங்க மனசு அப்படி சொல்லுதா? இது ஒரு வெறும் காகிதம். என் மனசுக்குள்ள இருக்கிறதையோ உங்க மனசுக்குள்ள இருக்கிறதையோ இதால நிச்சயமா மாத்த முடியாது.
இவங்க பண்ண சப்போர்ட்ல ஓகே இவங்க இருப்பாங்க போல இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
அட் அண்ட் டைம் எங்கள் அண்ணனுக்கும் எங்கள் தம்பிக்கும் கல்யாணம் ஆச்சு. அவங்க என்ன வெளியே போக சொல்லலை, தானாகவே நான் வெளியே வர மாதிரி பண்ணிட்டாங்க.
ஒரு நாள் உன் தம்பிங்க நடுத்தருவுல நிறுத்திடுவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு.
இன்னைக்கு ஒருத்தரும் சப்போர்ட் கிடையாது.
சொந்த பந்தம்லாம் சும்மா பாதியிலே விட்டுட்டு ஓடிடுவாங்க. அவங்கவுங்க வாழ்க்கைய அவங்கவுங்க தான் வாழணும். தைரியமா இரு.
ஷூ கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், சாயந்தரம் வந்து வீட்டில் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறேன். என்னோட தூக்கம் 6 மணி நேரம் தான். இயல்பான வாழ்க்கை எனக்கு இல்லை.
அப்போ அந்த முடிவு எடுத்தது நீங்கள் தவறுன்னு தான் நினைக்கிறீங்க?
டெஃபினட்டாக சார். ஆனஸ்ட்டாக எங்கள் வீட்டுக்காரருக்கு நான் மன்னிப்பே கேட்குறேன். இந்த டெலிகாஸ்ட் ஆகணும், ஆனஸ்ட்டாக நான் மன்னிப்பே கேட்குறேன்.
தப்பு பண்ணிட்டேன், I'm sorry.
அவரோட புரியாமைய தன்மையும், அவருக்கு ஜஸ்ட் ஒரு 6 மாதம் வேலை தான் இல்லை.
பிடிச்சவங்க ஒரு தப்பு பண்ணிட்டா அந்த தப்பு முக்கியமா, நமக்கு பிடிச்சவங்க முக்கியமா?
எனக்கு இருக்கு, என் கையில் அப்போ வேலையும் இருந்தது. இன்கேஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அவர் நான் கோஆப்ரேட் பண்ணி அவரோட நான் வாழ்ந்திருந்தா இப்போ என் வாழ்க்கை நான் நினச்ச மாதிரி மாறலைனாலும் ஓரளவுக்கு வாழ்ந்திருப்பேன். எனக்கு வந்து 10 வருஷம் கழித்து என்ன ஆனாலும் ஆகுது, நம்ம வீட்டுக்காரோட நம்ம போயிடலான்னு நான் கிளம்பும்போது அவர் கல்யாணம் ஆயிடுச்சு.
என்ன கொடுமை சரவணன்.
எல்லாம் ஓடுவோன்னு ஓடுவோம், சிரிப்போம், பேசுவோம், ஜாலியாக இருப்போம். ஆனால் நைட் ஆகும்போது தான் அந்த ஃபீலிங் இருக்கும்.
சந்தோஷமா இருக்கிற மாதிரி காமிக்கிறது ஒரு விதம், ஆனா நிஜமாவே சந்தோஷமா இருக்கிறது ஒரு விதம்.
வேணாம், நம்ம அவசரப்பட்டு வராமல் இருந்திருந்தா ஒருவேளை நம்ம லைஃப் நல்லா இருந்திருக்குமோ, நம்ம நல்லா ஆக்கியிருக்கலாமோ.
ரொம்ப பெரிய கொடுமையான வலி அது தெரியுங்களா? ரொம்ப கஷ்டமான வலி அது. பிரிவு இருக்குல்ல, அந்த பிரிவு தான் பெரிய வலியா தெரியும்.
எனக்கு இப்போ நான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். இந்த ஹார்ட் ஒர்க் நம்ம அவர்கிட்ட இருந்து பண்ணியிருந்தா பெட்டராக இருந்திருக்குமே.
அவர் டைவர்ஸும் பண்ணிட்டீங்க, அப்புறம் ஏன் இன்னமும் அவர் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்றீங்க?
பிடிக்கும் சார்.
divorce எத்தனை வருஷம் ஆச்சு?
2018 ஆச்சு. ரெண்டு பேருக்கும் ஈகோ தான்.
இப்போ நான் கேள்வி கேட்கறல, அதான் உனக்கு வலிக்குது. கத்தாத அர்ஜுன்.
நானும் தானே ஆபீஸ்ல கத்தாதேன்னு சொன்னேன், கேட்டியா?
சரி, ஒன்று அவர் ஈகோ சரி பண்ண பார்த்துருக்கலாம், இல்லை நம்ம ஈகோ விட்டு கொடுத்துருந்துருக்கலாம்.
முயற்சி பண்ணோம் சார். அதெல்லாம் இப்போ நம்ம பேசலாம். அந்த நேரத்தில் நம்ம அந்த அவசரப்பட்டு.
ஏன் எனக்கு தெரியல, பக்கத்துல வந்தாலே கோவம் வருது.
அதான் ஏன் இப்படி ஆகுது?
ஏன் எனக்கு தெரியலன்னு சொல்றேன்.
டைம் எடுத்து கொஞ்சம் அதுக்கப்புறம் நம்ம பண்ணியிருந்திருக்கலாம் சார். கொஞ்சம் டைம் எடுத்து ஒரு ஒரு வருஷமோ 2 வருஷமோ பிரிஞ்சிருந்து அதுக்கப்புறம் நம்ம உள்ள பேச்சுவார்த்தையில இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
நான் கொஞ்ச நாளைக்கு எங்க வீட்டுல இருந்துக்கட்டுமா?
திவ்யா, ஏன் இப்போ
என்னால முடியல.
உடனே போய் ஒரு 6 மாசத்துல இது பண்ணி உள்ளே போய் கோர்ட்டுக்கு போயிட்டு வெளியில வந்ததுனால.
ஒருவேளை பிரிஞ்சு இருந்திருந்தா அந்த பிரிவு எப்படிப்பட்டதுன்னு அப்ப தெரிஞ்சிருந்திருக்குமோ?
இப்போ போய் உள்ள சேர்ந்துக்கலாம்ல சார். இப்போ நம்ம
தவளை காயப்போட மறந்துட்டா என்ன நீ திட்டுவியா?
அவரை ஒரு இடத்துல இப்போ நேரில் பார்க்குறீங்க, சந்திச்சுப்பீங்களா எப்பயாவது?
இல்லை, அந்த கோர்ட்டில் பார்த்ததோட சரிதான், அதுக்கப்புறம் நான் பார்த்ததே இல்லை.
அவன் தான் பிரச்சனை நினைச்சிட்டு இருந்தேன். இப்பதான் எனக்கு புரியுது, நான் தான் பிரச்சனை. ஒரு வார்த்தை அவங்களை எவ்வளவு காயப்படுத்துதுன்னு யோசிக்கிறதே இல்லை. பண்ணாம அவன் குறைகளை மட்டுமே தேடிட்டு இருந்தேன். தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன்.
இப்போ திடீர்னு அவரை நேரில் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பேசுவீங்க?
ஏன் இப்படி விட்டுட்டு போயிட்டீங்கன்னு கேட்க தோணும்.
தேடி வந்திருக்கலாம்.
எதா இருந்தாலும் நம்ம 2 பேரும் பேசியிருக்கலாம்ல. தேர்ட் பர்சன்லாம் வந்து பேசி இந்த மாதிரி ஆயிடுச்சுல்ல. இப்போ வந்து என் ஒய்ஃபும் என் பையனும் இந்த இடத்துல நின்றுருந்தா எப்படி நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் அங்கே சொன்னதா எங்கள் ரிலேஷன் வந்து எங்கிட்ட சொன்னாங்க. அப்போ அவரும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்காரு.
மாறாதே இந்த மனித பிறவி பெண் எந்த பெரிய உலகம் காதல் தெரியும் அறிய அறிய கண்கள்.
என் பையனுக்கு பொண்ணு பார்க்குற இடத்துல அவங்க அப்பா இருக்காருன்னு கூட்டி கொண்டாந்து நான் நிப்பாட்டுவேன். நிப்பாட்டி அப்படின்னு அவருக்கு ஒரு மரியாதை பண்ணணும் அந்த டயத்தில். இப்பயும் அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அத்தை பையன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை.
எனக்கு ஒரு அடி விழுந்துச்சு, நான் தெளிஞ்சிட்டேன். உங்களுக்கும் விழும், தெளிஞ்சிருவீங்க.
அதாவது கல்யாணத்துக்கு முன்னால் love பண்ணிக்கிட்டு இருக்க தன்னுடைய காதலனை பற்றி ஒரு கேள்வி கேட்டால் என்ன பதில் வருமோ, divorce ஆகி 7 வருஷத்துக்கு அப்புறம் அந்த பதில் அதுக்கு ஈக்குவலான ஒரு பதில் உங்களோட பதில். நான் நிறைய பேர் இங்கே பார்த்துருக்கேன்.
ரிலேஷன்ஷிப் ஒரு கண்ணாடி மாதிரி, ஒரு தடவை உடைஞ்சா மறுபடியும் ஒட்ட வைக்க முடியாதுன்னு. என்னை பொறுத்த வரைக்கும் ரிலேஷன்ஷிப் ஒரு ரப்பர் பேண்ட் மாதிரி, ஆளுக்கு ஒரு பக்கம் இழுக்கும்போது அறுந்துக்க தான் செய்யும். சில பேர் ரப்பர் பேண்ட் அறுந்து போச்சுன்னா தூக்கி போட்டுருவாங்க. ஆனா சில பேர் முடிச்சு போட்டு திரும்ப யூஸ் பண்ணுவாங்க. உங்க கையில தான் இருக்கு திவ்யா. தூக்கி போட போறீங்களா இல்ல முடிச்சு போட போறீங்களா?
என்னடா வாழ்க்கை இது, எனக்கே புரியல. மனிதர்கள் ரொம்ப நுட்பமான மனச்சிக்கல்கள் கொண்டவர்கள் அப்படின்னு my director use to say.
ஆமாம்,
அதுக்குள்ள ஒரு வினோதம் இருக்கும், புரியாமை இருக்கும், ஆச்சரியம் இருக்கும், அவங்களுக்கே அது தெரியாது. அப்படி தான் நான் உங்களை பார்க்குறேன் நான்.